நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC யிலேருந்து நியூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுதான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிக்க, அதோட லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம பார்க்கக்கூடிய தகவல் TNPSC யோட நோட்டிஃபிகேஷன். போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா வெட்டர்னரி அசிஸ்டன்ட் சர்ஜன், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/12/2022. இது வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி exam தான், சரிங்களா? ஆன்லைன் exam தான். எவ்வளோ போஸ்ட்டு என்ன அப்படிங்கிற விவரத்தை அடுத்து வந்து பார்க்கலாம். அதே போல் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதோட ஃபீஸு புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு 150 ருபீஸ் தான் நார்மலாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 736 போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா 56,100லேருந்து, சரிங்களா? அடுத்த தகவல் கேரி ஃபார்வேர்டு வேகன்சி இது ஒரு 30. கரண்ட் வேகன்சி நம்ம பார்க்கலாம். கரண்ட் வேகன்சி பார்த்தீங்கன்னா 701 போஸ்ட்டு. கரண்ட் வேகன்சி 701. அடுத்ததாக ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ போஸ்ட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா யூஜி ஸ்டாண்டர்டில் சப்ஜெக்ட்டு பேப்பர் 1 வந்து யூஜி ஸ்டாண்டர்டில் இருக்கும், சரிங்களா? Paper 2 Tamil eligibility test, paper 2லே A Tamil eligibility test, B general studies, சரிங்களா? அடுத்தது தகவல் பார்க்கலாம். அடுத்தது எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து விடோஸ்க்கு வந்து நோ ஏஜ் லிமிட்டு. அடுத்ததாக அதர்ஸ்க்கு, அதாவது எஸ்சி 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 எஸ்டி எஸ்சிஏ இதெல்லாம் பார்த்திங்கன்னா 32 இயர்ஸ் ஏஜ் லிமிட்டு. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 50 இயர்ஸ், சரிங்களா? அடுத்தது என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா பிவிஎஸ்சி டிகிரி ஸ்டாண்டர்டு, சரிங்களா? இதில் வந்து டிகிரி முடித்திருக்க வேண்டும். இந்த இதில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தமிழ் படித்து இருக்க வேண்டும் கட்டாயம். அடுத்த தகவல் physical fitness standard 3 or better. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா registration fees 150, examination fees 200. அதாவது எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. எம்பிசி பிசிஎம்முக்கெலாம் வந்து 3 சான்ஸு. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 2 எக்ஸம்ஷனு, விடோவுக்கு ஃபுல் எக்ஸம்ஷன், சரிங்களா? அடுத்த தகவல் சப்ஜெக்ட் யூஜி ஸ்டாண்டர்டில் 3 hours examination, 300 marks, சரிங்களா? பேப்பர் 2க்கு 200 கொஷினு, 150 மார்க்ஸ். அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸு டிகிரி, அது ஒரு 75 degree standard, 75 questions, அதாவது சாரி, ஜென்ரல் ஸ்டடீஸு ஒரு 100 questions, 200 marks, 1.5 hour part பியில். அடுத்தது ஆப்டிடியூடு, மென்டல் எபிலிட்டி ஒரு 25 கொஷின்ஸு, மொத்தம் வந்து 570 மார்க்கு. இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு இன்டர்வியூ இருக்குது, 70 மார்க்ஸு. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.